நான் தான் என் பொண்ணு தப்பு பண்ணலன்னு சொன்னேன்ல சார். நீங்கள் அவசரப்பட்டு திட்டிட்டீங்களா சார்?
அதுக்கு
என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேளுங்க சார்.
என்னது
சார், என் பொண்ணு தப்பு பண்ணல சார்.
இப்ப போலாம்பா.
நீங்கள் திட்டுனீங்களா சார், தப்பு தானே சார்? என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேளுங்க சார்.
அப்பா போலாம்பா.
ஏய், யார்கிட்ட பேசிருக்க தெரியுதா?
அப்பா போலாம்பா.
எனக்கு எத்தனை ஸ்கூலு காலேஜ் இருக்கு தெரியுமா
போலாம்பா.
அவர் மன்னிப்பு கேட்டு என்ன பண்ணுறோம்?
உனக்கு? நான் வந்து மன்னிப்பு கேட்கணும், அதுவும் உன் பொண்ணுகிட்ட. நான் நினைச்சேன் வச்சுக்க.
அதெல்லாம் இருக்கட்டும் சார். நீங்கள் திட்டின தப்பு தானே சார். என் பொண்ணு மனசு கஷ்டப்பட்டுருப்போம் சார். என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க சார். நம்ம போயிடுவோம்.
ஏய், வெளிப்படா வெளிப்படா.
போயிடலாம்ப்பா.
ஏய் செக்யூரிட்டி, இங்க வாடா.
என்ன
இவனை இழுத்துட்டு போடா.
சார், என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேளுங்க சார்.
தூக்கி போய் இவனை வெளியே போடுங்கடா.
சார், என் பொண்ணு நீங்கள் திட்டின தப்பு சார்.
முன்னாடியே இருக்கக்கூடாது.
என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேளுங்க சார்.
கூட்டிட்டு போங்கடா இங்க இருந்து.
சார், சார், என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேளுங்க சார்.
அப்பா போயிடலாம்ப்பா. சார்
அவனை தள்ளுங்கடா, இழுத்து தள்ளுங்கடா, விடாதீங்கடா.
சார், நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் எங்க அப்பா விட மாட்டார் சார். தயவு செஞ்சு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க சார்.
எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சொன்னா கேளுங்க சார், என்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க சார்.
இந்த பாருமா, நான் பேசினது தப்புதாம்மா, ஏதோ தெரியாம பேசிட்டம்மா, என்னை மன்னிச்சிடு.